ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். 150 பிராங்குகளுக்கு மேல் பொருட்கள் வாங்கினால் பொங்கல் பானை செட் இலவசம். இது மாத்திரமின்றி ஏகே ஜுவல்லரியின் தங்க நகை சீட்டிழுப்பில் இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் இப்பவே இணைந்து கொள்ளுங்கள். ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். உங்கள் குடும்பத்தின் நம்பிக்கை.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம்.
அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் கஞ்சாவின் பயிரிடல், உற்பத்தி, விற்பனை மற்றும் பயன்பாட்டை சட்டபூர்வமாக்கும் நோக்கத்தில் சமூக பாதுகாப்பு மற்றும் சுகாதார குழு முன்மொழிந்த சட்டம் கடந்த ஆகஸ்டில் ஆலோசனைக்கு விடப்பட்டது. ஆனால் இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் பல்வேறு தரப்பிலிருந்து வெளிப்பட்டுள்ளன. சமூக நலத்துறை இயக்குநர்கள் இந்த முன்மொழிவை ஆதரித்து கட்டுப்பாடுகளுடன் கூடிய சட்டப்பூர்வ அணுகல் அபாயங்களையும் ஆரோக்கிய ஆபத்துகளையும் குறைக்க முடியும் என கருதுகின்றனர். அதேவேளையில் சிறார்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதிகள் போதவில்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். மாறாக கண்டோன் சுகாதார இயக்குநர்கள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது செலவாகும், மேலும் தற்போதைய வடிவில் செயல்படுத்த முடியாதெனவும் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சில நகரங்களில் நடைபெறும் முன்னோடி திட்டங்களின் முடிவுகள் வரும் வரை மாற்றம் செய்வது முன்கூட்டிய நடவடிக்கை என அவர்கள் கருதுகின்றனர். ப்ளூ கிராஸ் அமைப்பு சிறார் பாதுகாப்பு குறைவாக இருப்பதை காரணம் காட்டி மசோதாவை நிராகரிக்கிறது. UDC கட்சி புதிய சட்டம் பொதுமக்கள் பாதுகாப்பை பாதிக்கும் என்றும் சுகாதார அமைப்புக்கு சுமை ஏற்படுத்தும் என்றும் கடுமையாக எதிர்க்கிறது. மத்திய கட்சியும் தடை திட்டத்தை தொடர வேண்டும் என வலியுறுத்துகிறது. பெரியவர்களுக்கு சட்டபூர்வமாக்குவது சிறார்களுக்கு அணுகலை எளிதாக்கும் அபாயம் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் PS மற்றும் பசுமை கட்சிகள் சட்டத்தை ஆதரிக்கின்றன. தடை கொள்கை தோல்வியடைந்ததால் கட்டுப்பாடுகளுடன் கூடிய சட்டமுறை அணுகல் சுகாதார பாதுகாப்பை மேம்படுத்தும் என்றும் இளைஞர்களை சிறப்பாக பாதுகாக்கும் என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். லிபரல் பசுமை கட்சியும் இந்த கண்ணோட்டத்தையே பகிர்கிறது. கஞ்சா சட்டபூர்வப்படுத்தல் குறித்து சுவிட்சர்லாந்தில் அரசியல் விவாதம் தொடர்ந்து சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் காசநோய் பரவும் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருவதாக கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் தெரிவித்துள்ளது. காசநோய் அதிகமாக காணப்படும் பகுதிகளில் இருந்து வரும் குடியேறியவர்களின் வருகையே முக்கிய காரணமாக இதற்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரை 475 காசநோய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இது கடந்த 2 ஆண்டுகளில் இதே காலத்தில் பதிவான 376 மற்றும் 375 வழக்குகளோடு ஒப்பிடுகையில் சுமார் 26% உயர்வாகும். குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் இந்த அதிகரிப்பு சுவிட்சர்லாந்தில் பிறந்த மக்களுக்கு சம்பந்தப்பட்டதல்ல. 2023ஆம் ஆண்டிலே காசநோய் வழக்குகள் உயர்வை பற்றி கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. குறிப்பாக இளம் வயது குடியேறியவர்களிடையே நோய் அதிகமாக காணப்படுகிறது. சுவிஸ் நாட்டில் பிறந்தவர்களில் பெரும்பாலும் மூத்த வயதினரே பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இளமை காலத்திலேயே அப்போது நாட்டில் பரவலாக இருந்த காசநோய் தொற்றுக்குள்ளாகி இருக்கலாம் என கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் விளக்குகிறது. காசநோய் காற்று வழியாக பரவும் நோயாகும். பாதிக்கப்பட்ட நபர் இருமும் போது பரவும் நுண்ணிய துளிகளை சுவாசிப்பதால் மற்றவர்கள் நோய் தொற்றுக்குள்ளாவார்கள். ஒருவருக்கு தொற்று ஏற்பட பல மணி நேரம் நோயாளியோடு ஒரே அறையில் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. காசநோய்க்கு தடுப்பூசி இருந்தாலும் அது தற்போது சுவிட்சர்லாந்தில் வழங்கப்படவில்லை. எனினும் சிறப்பு ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை பல மாதங்கள் தொடர்ந்து எடுத்தால் காசநோயை முழுமையாக குணப்படுத்தலாம் என கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகம் கூறுகிறது. சிகிச்சை எடுக்காமல் விட்டால் நோய் பல நேரங்களில் உயிரிழப்புக்கு காரணமாக முடிவடைகிறது. சுவிட்சர்லாந்தில் குடியேற்ற நிலவரம் அதிகரித்து வரும் நிலையில் காசநோய் கண்காணிப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளில் அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாக சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் காலியான குடியிருப்புகளின் எண்ணிக்கை சமீப ஆண்டுகளில் அதிகரித்து வந்தாலும் வீட்டுத் தேவை வழங்கலை விட இன்னும் அதிகமாகவே இருப்பதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக வாடகை வீட்டுச் சந்தையில் உள்ள அழுத்தம் குறையாமல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஆன்லைன் ஹவுசிங் இண்டெக்ஸ் வெளியிட்ட அறிக்கையின்படி விளம்பரமாக வெளியிடப்படும் காலியான அடுக்குமாடி குடியிருப்புகள் சில நாட்களுக்குள்ளே வாடகைக்கு விடப்படுகின்றன. இதனால் சந்தையில் கூடுதல் வீடுகள் வந்தாலும் அவை விரைவாக பிடிக்கப்பட்டு விடுவதால் மொத்த நிலைமையில் எந்த பெரிய தளர்வும் ஏற்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீட்டு பற்றாக்குறை சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு அளவில் காணப்படுகிறது. ஜெனீவா மற்றும் சுக் போன்ற நகரங்களில் வாடகை வீடுகள் சராசரியாக 14 நாட்களுக்குள் வாடகைக்கு விடப்படுகின்றன. நாட்டின் பொருளாதார மையமாக விளங்கும் சூரிச் நகரத்தில் ஒரு குடியிருப்பு வாடகைக்கு செல்ல சராசரியாக 16 நாட்கள் மட்டுமே ஆகின்றன. சுவிட்சர்லாந்தில் மக்கள் தொகை அதிகரிப்பு, வெளிநாட்டிலிருந்து வரும் தொழிலாளர்கள் மற்றும் பெரிய நகரங்களில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருப்பது போன்ற காரணங்கள் வீட்டுத் தேவையை தொடர்ந்து உயர்த்தி வருகின்றன. இதே நேரத்தில் புதிய வீடுகள் கட்டும் வேகம், சுற்றுச்சூழல் விதிமுறைகள் மற்றும் நில பயன்பாட்டு கட்டுப்பாடுகள் காரணமாக மந்தமாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த சூழ்நிலையில் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ஏற்ற வாடகை வீடுகளை கண்டுபிடிப்பது மேலும் கடினமாகி வருவதாக சமூக அமைப்புகள் கவலை தெரிவித்து வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் சுவிஸ் குடியுரிமை பெறும் செலவுகள் கண்டோன்களுக்கிடையே பெரும் வேறுபாடுகளோடு காணப்படும் நிலையில் பாசல் ஸ்டாட் கண்டோனில் இந்த கட்டணங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் குறைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பாசல் நகரில் சுவிஸ் பாஸ்போர்ட் பெறும் வழி இனி குறைந்த செலவில் சாத்தியமாகிறது. பாசல் ஸ்டாட் பெரிய பேரவை புதன்கிழமை எடுத்த முடிவின்படி 25 வயதுக்குட்பட்டவர்கள் இனி கண்டோனல் மற்றும் நகராட்சி கட்டணங்களை செலுத்த வேண்டியதில்லை. அவர்கள் குடியுரிமை பெறுவதற்காக மத்திய அரசுக்கு விதிக்கப்படும் 100 சுவிஸ் பிராங்க் கட்டணத்தை மட்டும் செலுத்தினால் போதுமானதாக இருக்கும். 25 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கான குடியுரிமை கட்டணமும் பாசல் நகரில் குறைக்கப்பட்டுள்ளது. இதுவரை 1750 பிராங்குகளாக இருந்த மொத்த கட்டணம் இனி 900 பிராங்குகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசின் 100 பிராங்க் கட்டணமும் அடங்கும். இதற்கிடையில் பேர் நகரிலும் நகராட்சி அளவிலான குடியுரிமை கட்டணங்களை ரத்து செய்வது குறித்து விவாதம் நடைபெற்று வருகிறது. தற்போது பேர் நகரில் ஒரு பெரியவர் குடியுரிமை பெற கண்டோனுக்கு 1150 பிராங்குகளும் நகராட்சிக்கு கூடுதலாக 400 பிராங்குகளும் செலுத்த வேண்டியுள்ளது. ஆனால் கடந்த நவம்பர் மாதத்தில் நகராட்சி கட்டணங்களை முழுமையாக நீக்க வேண்டும் என கோரும் தீர்மானம் அங்குள்ள நகர் பேரவையில் முன்வைக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. மொத்தமாக சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் கட்டணங்களில் கண்டோன்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகள் மிகவும் அதிகமாக உள்ளதாக விலை கண்காணிப்பு அமைப்பு விமர்சித்துள்ளது. இந்த நிலை சமத்துவமற்றதாகவும் குடியேறிகளுக்கு தேவையற்ற நிதிச்சுமை ஏற்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் தேசிய சபை உறுப்பினரும் சுவிஸ் பீப்பிள்ஸ் பார்ட்டி அரசியல்வாதியுமான ஆண்ட்ரியாஸ் கிளார்னர் நாட்டின் சாலைகளில் மீண்டும் அதிக வேக வரம்புகளை அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஆர்காவ் கண்டோனைச் சேர்ந்த இவர் புதிய தீர்மானம் ஒன்றை முன்வைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளில் வேக வரம்பை மீண்டும் மணிக்கு 130 கிலோமீட்டராகவும் கிராமப்புற சாலைகளில் மணிக்கு 100 கிலோமீட்டராகவும் மாற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள வேக வரம்புகள் 1985ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டவை என்றும் அப்போது காடுகள் சேதமடையும் என்ற அளவுக்கு மீறிய அச்சங்கள் காரணமாகவே இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன என்றும் பிளார்னர் கூறுகிறார். மனிதனால் ஏற்படும் காலநிலை மாற்றம் அல்லது இயற்கை வாழிட இழப்பு குறித்த கவலைகள் மிகைப்படுத்தப்பட்டவை எனவும் காற்று மாசுபாடு குறைந்துள்ள இன்றைய சூழலில் கடுமையான வேக வரம்புகளை நீட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் வாதிடுகிறார். ஆனால் சாலை பாதுகாப்பு தொடர்பான விபத்து தடுப்பு அலுவலகம் இந்த யோசனைக்கு கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. வேக வரம்பு மணிக்கு 130 கிலோமீட்டராக உயர்த்தப்பட்டால் ஆண்டுக்கு கூடுதலாக சுமார் 15 போக்குவரத்து மரணங்களும் 100க்கும் மேற்பட்ட கடுமையான காயங்களும் ஏற்படக்கூடும் என அந்த அலுவலகம் கணக்கீடு செய்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் உயிரிழப்புகளை குறைப்பது நீண்ட காலமாக அரசின் முக்கிய இலக்காக இருந்து வரும் நிலையில் இந்த முன்மொழிவு அரசியல் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து கூட்டாட்சி அரசு விரைவில் ஆய்வு செய்து முடிவெடுக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஸ்கீ மற்றும் ஸ்னோபோர்ட் தளங்களில் சுமார் 62,000 விபத்துகள் நடைபெறுகின்றன என்று விபத்து தடுப்பு அலுவலகம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த விபத்துகளில் 5ல் 1 சம்பவத்துக்கு மீட்பு பணியாளர்களின் தலையீடு அவசியமாகிறது. சரியான உபகரணங்கள் இல்லாமை, தன்னுடைய திறனை அதிகமாக மதிப்பிடுதல் மற்றும் அளவுக்கு மீறிய வேகம் ஆகியவையே முக்கிய காரணங்களாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. UPI தரவுகளின்படி சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் சுமார் 3.5 மில்லியன் பேர் குறைந்தது சில நேரங்களில் என்றாலும் ஸ்கீ தளங்களை பயன்படுத்துகின்றனர். இதில் 3 மில்லியன் பேர் ஸ்கீயும் 4.5 லட்சம் பேர் ஸ்னோபோர்ட்டும் பயன்படுத்துகின்றனர். இவர்களில் ஆண்டுக்கு 62,000 பேர் காயமடைகின்றனர். அதில் 53,000 விபத்துகள் ஸ்கீயிலும் 9,000 ஸ்னோபோர்ட்டிலும் நிகழ்கின்றன. விபத்துகளில் 80% லேசான காயங்களாக இருந்தாலும் 15% நடுத்தர முதல் கடுமையான காயங்களை ஏற்படுத்தி குறைந்தது ஒரு மாத வேலையிழப்பை உருவாக்குகின்றது. மேலும் 6% கடுமையான காயங்களால் 3 மாதங்கள் அல்லது அதற்கு மேல் வேலை செய்ய முடியாத நிலை ஏற்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த எண்ணிக்கைகள் பெரிதாக மாறவில்லை என்றும் UPI தெரிவித்துள்ளது. இந்த ஆய்வு கடந்த 30 ஆண்டுகளுக்கான ஸ்கீ மற்றும் ஸ்னோபோர்ட் விபத்து போக்குகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. விபத்து காப்பீட்டு நிறுவனங்களின் புள்ளி விவரங்கள், மத்திய அரசின் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி கண்காணிப்பு தரவுகள், மேலும் UPI மேற்கொண்ட ஆய்வுகள் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆய்வின் முடிவுகள் ஸ்கீயர்கள் பெரும்பாலும் முழங்கால் பகுதியில் காயமடைவதை காட்டுகின்றன. இதை தவிர்க்க ஸ்கீயின் பிடிகள் மற்றும் காலணிகள் சரியான முறையில் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் என UPI வலியுறுத்துகிறது. அதற்காக ஒவ்வொரு பருவத்துக்கும் முன் தகுதியான நிபுணர்களிடம் உபகரணங்களை சரிபார்க்க வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்படுகிறது. மேலும் 90% அதிகமான விபத்துகள் தனிப்பட்ட தவறுகளால் ஏற்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் வேகத்தை கட்டுப்படுத்தி சர்வதேச ஸ்கீ மற்றும் ஸ்னோபோர்ட் கூட்டமைப்பு விதிகளை கடைபிடிப்பது அவசியம் என UPI அறிவுறுத்துகிறது. புதிய ஆய்வு பனி விளையாட்டுகளில் விபத்துகள் அதிகம் நடைபெறும் இடங்களையும் கண்டறிந்துள்ளது. இந்த தகவல்கள் விபத்து தடுப்பு நடவடிக்கைகளில் நேரடியாக பயன்படுத்தப்படுகின்றன. ஸ்னோபார்களை பாதுகாப்பாக வடிவமைப்பதற்கான தொழில்நுட்ப வழிகாட்டுதல்களும் தயாரிக்கப்பட்டுள்ளதாக UPI தெரிவித்துள்ளது. இதே நேரத்தில் சுவிஸ் கேபிள் கார் அமைப்புகளும் இந்த அறிவை பயன்படுத்தி ஸ்கீ தளங்கள் மற்றும் ஸ்னோபார்களை முறையாக ஆய்வு செய்து வருகின்றன. குறைகள் தற்போது டிஜிட்டல் முறையில் பதிவு செய்யப்படுவதால் ஸ்கீ மையங்கள் விரைவாக நடவடிக்கை எடுத்து பாதுகாப்பை மேலும் உயர்த்த முடிகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது.